வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டில் மாவட்ட அளவில் கைப்பந்து போட்டி நடைபெற்றது. வெற்றி பெற்ற தண்டராம்பட்டு அணிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் கோப்பையும் பரிசும் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு நிர்மலா நகரில் மாவட்ட அளவில் ஸ்கேன் மையத்தின் சார்பில் நடைபெற்ற கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற தண்டராம்பட்டு அணிக்கு ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் வெற்றி கோப்பை வழங்கி பாராட்டினார். சேத்துப்பட்டு போலூர் சாலையில் ஸ்கேன் மையத்தின் சார்பில் மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் திருவண்ணாமலை, வந்தவாசி, சேத்துப்பட்டு, போலூர், ஆரணி, செஞ்சி, கீழ்பென்னாத்தூர், தண்டராம்பட்டு, நெடுங்குணம், உடையூர் உட்பட இருபது அணிகள் கலந்து கொண்டன. கைப்பந்து போட்டியை சேத்துப்பட்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினர் செலின் மோசஸ் தொடங்கி வைத்தார். போட்டியின் நிறைவில் சிறப்பு அழைப்பாளராக ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன், சேத்துப்பட்டு பேரூராட்சி தலைவர் சுதா முருகன், திமுக நகர செயலாளர் இரா முருகன், ஒன்றிய செயலாளர் எழில்மாறன், சேத்துப்பட்டு பங்கு தந்தை ஜான் ராபர்ட் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டியில் தண்டராம்பட்டு அணி முதலிடத்தையும், திருவண்ணாமலை அணி இரண்டாம் இடத்தையும், வந்தவாசி அணி மூன்றாம் இடத்தையும் பிடித்து வெற்றி பெற்றன. வெற்றி பெற்ற அணிக்கு ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். கீழ்பென்னாத்தூர், தண்டராம்பட்டு, நெடுங்குணம், உடையூர் உட்பட இருபது அணிகள் கலந்து கொண்டன. ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.